இதை ஜோதிடத்தை கொண்டு சொல்லவே இல்லை. உன்னுடைய ஜாதகத்தில் 5ஆம் பாவத்தில் கேது சனி இணைஞ்சிருக்கு, அதனால குழந்தை பிறப்புல தாமதம் உண்டாகுது, அதனால போய் நீ இந்த பரிகாரம் செய்யின்னு சொல்லி எந்த ஜோதிட நூலுமே சொல்லவே இல்லை. நாம் ஆலயத்திற்கு சென்று வழிபடுவதன் மூலமாக நமக்கு தேவையான விஷயங்களை ஆண்டவன் ஆட்டோமேட்டிக்கா கொடுத்துருவார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். ஜோதிடம் என்றுமே பொய்யுரைக்கவே உரைக்காது. ஜோதிடர்கள் வேண்டுமானால் பொய்யுரைக்கலாமே தவிர ஜோதிடம் என்றுமே பொய்யாகாது என்ற நம்பிக்கையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அதாவது அவருடைய கேள்வி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆன்மீகத்திற்கும் ஜோதிடத்திற்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு கேட்டிருக்கார். இது போக அவர் எப்படி கேட்டிருக்காருன்னா, ஜோதிடத்தை எந்த அளவிற்கு பின்பற்ற வேண்டும். இதை நான் ஏன் கேட்கிறேன்னு சொன்னா, ஒரு சிலர் அவருடைய கேள்வியில் அப்படி தெளிவாக எழுதியிருக்கார், ஒரு சிலர் ஆலயத்திற்கு இறைவனை வழிபடுவதற்கு செல்வதை விட பரிகாரம் என்ற பெயரில்தான் கோயிலுக்கு செல்கிறார்கள், இது சரியா அப்படின்னு கேட்டிருக்கார். அவருடைய கேள்வியிலே உண்மை இருக்கிறது, இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இன்னைக்கு ஏன் இதை நான் சொல்றேன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு guru peyarchi ஒரு சனி பயிற்சின்னு பார்த்தோம்னா அன்னைக்கு கோவில்ல ரொம்ப பெரிய கூட்டம் இருக்கு. கியூ பார்த்தோம்னா ரொம்ப எங்கேயோ நீண்டுண்டே இருக்கு. இவர்களுக்கெல்லாம் குரு பெயர்ச்சியிலே ஒரு பயம் என்பது வருகிறது. ஒரு sani peyarchi நாள் அன்று இந்த சனி நம்மளை எப்படியெல்லாம் பாடா படுத்திடுவாரோ, அவர் படுத்தக்கூடாது, அவருடைய அனுகிரகம் நமக்கு வேண்டும்னு சொல்லித்தான் அந்த sani peyarchi நாளன்று மட்டும் இவர்கள் கோவிலுக்கு செல்கிறார்கள். ஒரு ராகு கேது பயிற்சின்னு சொன்னா அன்னைக்கும் பார்த்தா கோவில்ல நிறைய கவுண்டர்லாம் கட்டி கட்டி வச்சிருக்கா, அதன் மூலியமாகத்தான் நம்ம செல்ல வேண்டியதாக இருக்கிறது. ஆக இந்த நவகிரகங்களின் மேல் ஒரு பயத்தினை கொண்டு அதற்காக ஆலயத்திற்கு செல்பவர்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகமாகி கொண்டுதான் இருக்கிறது. அந்த நேயரனுடைய ஆதங்கம் என்பது சரியாகத்தான் இருக்கிறது. சரி, அவர் அதற்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்டிருக்கார் இல்லையா, ஆன்மீகத்திற்கும் ஜோதிடத்திற்கும் என்ன வேறுபாடுன்னு கேட்டிருக்கார். அதாவது ஆன்மீகம் என்பது வேறு, ஜோதிடம் என்பது வேறுதான். ஜோதிடம் என்பது முற்றிலும் அறிவியல் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். Astrology is based on the science only. இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஆன்மீகம் என்பது நம்முடைய மதம் சார்ந்த ஒரு நம்பிக்கை தான் ஆன்மீகம் என்பது. இந்த ஆன்மீகத்தையும் இந்த சயின்ஸுன்னு சொல்றோம் இல்லையா, இந்த அறிவியலையும் ஒன்றாக இணைக்கின்ற பாலம்தான் இந்த ஜோதிடம் என்றே நாம் வைத்து கொள்ளலாம். இது என்ன சார், ஜோதிடத்தையும் நீங்க அறிவியல்னு சொல்றீள், அதே நேரத்தில் அந்த பக்கம் இருக்கிற சயின்ஸை இணைக்கின்ற பாலம்னு சொல்றீங்களேன்னு சொன்னா, இந்த அறிவியல் அப்படிங்கிறது ஒரு பிராக்டிக்கல் அப்படின்னு வச்சுக்கலாம். இது ஒரு பிராக்டிக்கல் கிளாஸ். இந்த ஆன்மீகம் என்கின்ற விஷயம் இது ஒரு தியரிட்டிக்கல் கிளாஸ். இந்த தியரி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இந்த தியரியை நம்மால் நன்றாக புரிந்து கொள்ள முடியவே இல்லை. அதே நேரத்தில் இந்த பிராக்டிக்கல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மால் ஈஸியாக புரிஞ்சிக்க முடியுது இல்லையா. இந்த பிராக்டிக்கலை போய் இந்த தியரி ரீச் பண்ணுறதுக்கான ஒரு மெத்தட், ஒரு ஃபார்முலா தான் இந்த astrology அப்படின்னு தாராளமாக நம்ம வச்சுக்கலாம். இப்படி லிங்க் பண்ணி பார்க்கலாமே. ஒரு பௌர்ணமி அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்க்கிறோம், பிராக்டிக்கலா பார்க்கிறோம். இதனை சயின்ஸும் தெளிவாகவே ஒத்துக்குது அல்லவா. ஒரு அமாவாசை என்பதையும் நம்முடைய அந்த அறிவியல் என்பது ஒத்துக்கொள்கிறது. ஆக இன்றைய தினம் நமக்கு சந்திரன் கண்ணுக்கு தென்பட மாட்டார் என்பதை ஒத்துக்கொள்கிறது, இந்த அறிவியல் ஒத்துக்கொள்கிறது. இதற்கான காரணம் அந்த பூமி வந்து சுத்தி வர்றது அப்படின்னு சொல்றோம் இல்லையா. பூமியை வந்து சந்திரன் சுத்தி வர்றது, சூரியனுடைய ஒளியானது அந்த நேரத்திலே மறைக்கப்படுகிறதுன்னு சொல்லி அறிவியல் காரணத்தை சொல்கிறது. ஆனால் இதனை கணக்கிட்டு நம்முடைய பஞ்சாங்கம் என்பது முன்னரே சொல்லிவிடுகிறது அல்லவா. இந்த தேதியிலே இந்த நேரம் முதல் இந்த நேரம் வரை பௌர்ணமி நிலவானது ஒளி வீசும், அதே போல அமாவாசை என்பது இந்த நேரம் முதல் இந்த நேரம் வரை இருக்கும்னு சொல்லி நம்முடைய பஞ்சாங்கம் தெள்ள தெளிவாகவே சொல்லிவிடுகிறது. இதற்கும் ஒரு படி மேலே போய் இந்த கிரகணம் அப்படிங்கிற விஷயத்தை சயின்ஸா நம்ம வந்து டெலஸ்கோப்ல அழகா பார்த்துட்டு இருக்கோம். இதனை முன்கூட்டியே நம்முடைய பஞ்சாங்கமானது கணித்து இந்த நேரத்திலே இந்த ஊரிலே இந்த கிரகணத்தினுடைய துவக்கம் என்பது இருக்கும், இந்த டைம்ல அந்த மினிட்ஸ் முதற்கொண்டு அழகா போட்டிருக்கா இல்லையா. 6:44க்கு முடிவடையும்னு சொன்னா கரெக்டா 6:44க்கெல்லாம் அந்த கிரகணமானது முடிவடைந்து விடுகிறது அல்லவா. இதனையும் பஞ்சாங்கத்திலே தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த பஞ்சாங்க கணிதம் என்பதுதான் ஜோதிடம். ஆக இந்த ஆன்மீகத்தையும் இந்த அறிவியலையும் இணைக்கின்ற பாலம்தான் இந்த ஜோதிடம் என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஜோதிடம் என்றுமே பொய்யுரைக்கவே உரைக்காது. ஜோதிடர்கள் வேண்டுமானால் பொய்யுரைக்கலாமே தவிர ஜோதிடம் என்றுமே பொய்யாகாது என்ற நம்பிக்கையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக இந்த நேயர் ஒரு கேள்வி கேட்டிருக்கார் இல்லையா, பரிகாரத்திற்காகத்தான் கோவிலுக்கு செல்கிறார்களே, இது சரியான்னு கேட்டா நிச்சயமாக தவறுதான். ஏன்னு சொன்னா astrology நெவர் ப்ரிடிக்ட்ஸ் பரிகாரம். இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஜோதிடம் என்றுமே பரிகாரத்தை சொல்லவே சொல்லாது. ஜோதிடம் என்பது முற்றிலும் அறிவியல் சார்ந்த ஒரு விஷயம்தான். அதே நேரத்திலே பரிகாரம் என்பது நம்முடைய ஆன்மீகம் சார்ந்த நம்பிக்கை, அதாவது மதம் சார்ந்த நம்பிக்கை. ஒவ்வொரு மதத்தினருக்கும் ஒவ்வொரு விதமான பரிகாரம் என்பது கூறப்பட்டிருக்கும். அவர்களுக்குரிய பிரச்சனைக்கு என்று கூறப்பட்டிருக்கும். அது ஜோதிடத்தின் அடிப்படையில் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி புரிஞ்சுக்கலாமே. அதாவது ஒருவருக்கு kuzhandhai bakkiyam இல்லை என்று சொன்னால், ஒருவருக்கு குழந்தை பிறப்பில் தாமதம் ஏற்படுகிறது என்று சொன்னால், அவர் இந்து மதத்தை சார்ந்தவராக இருந்தால் அவருக்கு எப்படி பரிகாரம் சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தா, ஒரு santhana gopala homam பண்ணுங்கோ, அல்லது திருச்செந்தூர் போய் அங்கே சுப்பிரமணிய சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ, நாழிக்கிணறுல ஸ்நானம் பண்ணிட்டு சுப்பிரமணிய சுவாமியை தரிசனம் பண்ணுங்கோ, இல்லைன்னா ராமேஸ்வரம் போங்கோ, ராமேஸ்வரத்தில் போய் மணல் லிங்கம் பிடிச்சி அது மேலே ஒரு நாகத்தை வச்சு பாலபிஷேகம் பண்ணிட்டு அங்கே பிரார்த்தனையை பண்ணிட்டு இந்த லிங்கத்தை கடல்ல கரைச்சிட்டு வாங்கோ, கடல்ல கரைச்சிட்டு வந்தேன்னா உங்களுக்கு kuzhandhai bakkiyam உண்டாகும் என்று நிறைய விதவிதமான பரிகாரங்களை சொல்லி வைத்திருப்பார்கள். இது ஆன்மீகம் சார்ந்த நம்பிக்கை தானே தவிர இதை ஜோதிடத்தை கொண்டு சொல்லவே இல்லை. உன்னுடைய ஜாதகத்தில் 5ஆம் பாவத்தில் கேது சனி இணைஞ்சிருக்கு, அதனால குழந்தை பிறப்புல தாமதம் உண்டாகுது, அதனால போய் நீ இந்த பரிகாரம் செய்யின்னு சொல்லி எந்த ஜோதிட நூலுமே சொல்லவே இல்லை. ஜோதிடம் என்பது நமக்கான பிரச்சனை என்ன என்பதை சொல்லும், அவ்வளவுதான். இந்த பிரச்சனை உனக்கு உண்டாகி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கான தீர்வினை சொல்வது உன்னுடைய மதம் சார்ந்த நம்பிக்கை தான். ஒரு ஹிந்துவாக இருக்கின்ற பட்சத்திலே இது போன்ற பரிகாரங்களை செய்கிறார்கள். அதே மனிதர் ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்தவராக இருந்தால் அவருக்கு அவருடைய மதம் சார்ந்த நம்பிக்கையிலே ஒரு பரிகாரம் என்பது இருக்கும். அதே நேரத்திலே அந்த மனிதனானவர் கிறிஸ்துவ சமுதாயத்தைச் சேர்ந்தவராக இருந்தால் அவருக்கு அவருடைய மதம் சார்ந்த ஒரு நம்பிக்கை என்பது, அதன் மூலமாக ஒரு பரிகாரம் என்பது இருக்கும். ஆக இந்த பரிகாரத்தை ஜோதிடத்தோடு ஒப்பிட்டு பார்ப்பது என்பது முற்றிலும் தவறுதான். இதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அந்த நேயர் கேட்டது போல இந்த பரிகாரத்திற்காக மட்டும் ஆலயத்திற்கு சென்று வழிபடுவதால் பலன் எதுவும் கிடைக்கவே கிடைக்காது, அதிலே சந்தேகமே இல்லை. இறை வழிபாடு என்பது, ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது என்பது நாம் எல்லோரும் நண்புற்றிருக்க வேண்டும், இந்த உலகத்திலே எப்பொழுதும் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற ஒரு கூட்டு பிரார்த்தனையை முன்வைப்பதற்காகத்தான் ஆலயமே தவிர தனிப்பட்ட மனிதனுடைய பரிகாரத்திற்காக எந்த ஆலயமுமே அமைக்கப்படவில்லை. இந்த உண்மையை புரிந்து கொண்டு நாம் ஆலயத்திற்கு சென்று வழிபடுவதன் மூலமாக நமக்கு தேவையான விஷயங்களை ஆண்டவன் ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துருவார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.